வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு ஏழாவது நாள் வேலை திட்டத்தை செய்ய போகிறோம். இன்றைக்கு வேலை வந்து இந்த கல் வேலையும் சிவருக்கு மேலுக்கெல்லாம் வந்து ஒந்தி வேலையும் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கு நாங்கள் 3 பேர் தான் வேலைக்கு வந்திருக்கிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள்.
ஓகே, இன்றைய நாள் வேலை திட்டத்தை நாங்கள் இதோட முடிச்சிட்டோம். நேற்று ஏற்கனவே நேரம் 6 மணி ஆயிடுச்சுது. அதனால் நாங்கள் இன்றைய வேலை திட்டத்தை இதோட முடிச்சிட்டோம். இன்றைக்கு வேறு மழை வெயில் மழை வெயில்னு மாறி மாறி கிளைமேட்டும் வந்து இன்றைக்கு நல்லா இல்லை. அதனால் நாங்கள் வேலைக்கே கொஞ்சம் வேலையை முடிச்சிட்டோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வீடியோவை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அது எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட்டாக அமையும். நிறைய பேர் வந்து நான் எந்த நாட்டில் இருந்து வேலை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் மெசேஜ் பண்ணியிருக்கிறீங்க. நான் ஃப்ரான்ஸில் இருந்து தான் இந்த வேலை திட்டமெல்லாம் செய்கிறேன். மற்றது போன வீடியோவில் நான் சனிக்கு ஞாயிறில் நாங்கள் வேலை செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் ஏன் சனி ஞாயிறுல எல்லாம் வேலை செய்யலை அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இங்கே சனி ஞாயிறில் வேலைகள் செய்ய முடியாது, சத்தங்கள் போட்டால் பக்கத்தில் எல்லாரும் குழம்பிடுவாங்க. அதனால தான் செய்கிறதில்ல. அவசர வேலை, தண்ணி ஓடுது இல்லை கரண்டில் பிரச்சனைண்டா நாங்கள் கண்டிப்பாக போய் செய்து கொடுக்குறோம். நாங்கள் அவசர வேலைகள்ண்டா மட்டும், மற்றும்படி நாங்கள் நார்மலாக செய்கிறதில்ல. ஓகே, வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, பாய்.